உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 26ஆம் தேதிக்கான, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை பார்ப்போம். முதலில் இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதியானது இரவு 12 மணி 2 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி நவம்பர் 28 இரவு 12 மணி 30 நிமிடங்கள் வரை நீடிக்கும். நட்சத்திரத்தை பொறுத்தவரை திருவோணம் ஸ்ரவானா நட்சத்திரம் இரவு 1 மணி 32 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு அவிட்டம் தானிஷ்டா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 28 இரவு 2 மணி 32 நிமிடங்கள் வரை நீடிக்கும். யோகத்தை பார்த்தா இன்னைக்கு விருத்தி யோகம் மத்தியம் 12 மணி 42 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கி நவம்பர் 27 மதியம் 12 மணி 9 நிமிடங்கள் வரை இருக்கும். கரணத்தை பொறுத்தவரை கௌளவ கரணம் இன்னைக்கு காலை 11 மணி 34 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு தைதுல கரணம் இரவு 12 மணி 2 நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் ககாசை காரா கரணம் நவம்பர் 27 மதியம் 12 மணி 21 நிமிடங்கள் வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி 14 நிமிடம் முதல் 1 மணி 34 நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலை 8 மணி 12 நிமிடம் முதல் 9 மணி 33 நிமிடம் வரை மற்றும் குளிகை காலம் காலை 10 மணி 53 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 14 நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலை 11 மணி 52 நிமிடத்திலிருந்து மதியம் 12 மணி 35 நிமிடத்திற்குள் இருக்கும். வர்ஜியம் நேரம் காலை 5 மணி 42 நிமிடத்திலிருந்து 7 மணி 22 நிமிடத்துக்குள்ள இருக்கும். இன்றைய அமிர்த காலம் பிற்பகல் 2 மணி 26 நிமிடத்திலிருந்து 4 மணி 9 நிமிடத்துக்குள் சுபமாக கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தம் காலை 5 மணி 16 நிமிடம் முதல் 6 மணி 4 நிமிடம் வரை இருக்கும். இந்த ஆனந்தாதி யோகத்தில் சத்திர யோகம் இரவு 1 மணி 32 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு மித்ர யோகம் இருக்கும். சூரிய உதயம் இன்றைக்கு காலை 6 மணி 52 நிமிடங்களுக்கு மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 36 நிமிடங்களுக்கு நிகழும். சந்திர உதயம் காலை 11 மணி 36 நிமிடங்களுக்கு, சந்திர அஸ்தமனம் இரவு 10 மணி 47 நிமிடங்களுக்கு இருக்கும். சூரியன் இன்னைக்கு விருச்சிக ராசியில் உள்ளார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய திரிக் மற்றும் வேதரிது ஹேமந்த காலமாக உள்ளது. இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதி என்பதால் இந்த நாள் சங்கல்பம், தவம் மற்றும் சுப காரியங்களுக்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம்.
மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் 6 ஆகும். வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். இன்றைய நாள் பழக்கமான நடைமுறைகளை பின்பற்றாமல் மனத்தையும் உடலையும் புதுப்பிக்கும் ஒரு புதிய வாழ்க்கை ரீதியை அனுபவிக்க அழைக்கிறது. இதுவரை நீங்கள் தள்ளி போட்டிருந்த சிறிய மகிழ்ச்சிகளை கவனித்து ரசிக்கும் நேரமாகவும் இது மாறும். காலை அமைதியாக துவங்கி நாளின் முன்னேற்றத்தோடு குடும்பத்தினரின் அன்பும் நண்பர்கள் தரும் சிரிப்பும் வீட்டை உல்லாசமான சூழலாக மாற்றும். அந்த ஒளிமயமான உணர்வு உங்கள் மனதை மேலும் எளிதாக்கும். கடந்த நாட்களில் செய்த கடின உழைப்பின் சுமை இருந்தாலும் அதன் இனிய விளைவுகள் மெதுவாக வெளிப்படத் தொடங்கும் என்பதில் இன்று நீங்கள் புதிய நம்பிக்கையை காண்பீர்கள். அன்றாட பொறுப்புகளை சிறிது ஓரமிட்டு உங்கள் கனவுகள் எவ்வாறு வடிவெடுக்க வேண்டும், எந்த பாதை உங்கள் மனதுக்கு அமைதியை தரும் என்பதை ஆழமாக சிந்தித்து உணர்வது நல்ல நேரம். நாளின் நடுவில் எதிர்பாராத ஒரு தகவல் அல்லது செய்தி உங்கள் மனதில் புதுப்பெருக்கமான ஆற்றலை ஊட்டக்கூடும். அது ஒருவித மர்மமான உற்சாகத்தையும் உந்துதலையும் ஏற்படுத்தும். இந்த உணர்வுகளை பயப்படாமல் அமைதியாக அனுபவித்து உங்களுள் மறைந்திருந்த நேர்மறை எண்ணங்களையும் புதிய உற்சாகத்தையும் எழுப்பிக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை அமைதியாக எதிர்கொண்டு உங்க பாதையில் சமநிலையை உருவாக்கிக் கொள்ளும் சிறந்த சந்தர்ப்பமாக இருக்கும். சில தருணங்களில் எதிர்பாராத சூழ்நிலை முன்வந்தாலும் அதனை அச்சமின்றி சமாளிக்கும் உறுதியும் தெளிவும் உங்களுள் இருக்கும். திடீரென ஒரு பயணம் அல்லது வெளியூரில் சிறிது நேரம் செலவிடும் வாய்ப்பு கிடைக்கலாம். இது உங்கள் மனதிற்கு புதுமையான சக்தியையும் புத்துணர்ச்சியையும் தரும். தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருபவர்களுக்கும் இன்றைக்கு முன்னேற்றம் காணும் சுட்டுவிரல் தெரியும். உங்களின் உள்ளார்ந்த ஆற்றலும் செயல்முறையும் உயர்ந்து காணப்படும். உடல் நலம் நிலையாக இருந்தாலும் மனதில் சிறிய அழுத்தம் தோன்றக்கூடும். அதனால் உங்களுக்கென தனியாக ஓரளவு நேரத்தை ஒதுக்கி உங்கள் மன தேவைகளை கவனிப்பது மிகவும் அவசியம். ஓய்வு நேரத்தை பயனுள்ள விதத்தில் மாற்றி உடற்பயிற்சி, நடைபயிற்சி அல்லது எந்த ஒரு சக்தி வாய்ந்த செயல்பாடும் உங்கள் உற்சாகத்தை மேலும் உயர்த்தும். குடும்பத்தினருடன் அல்லது துணையுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் உங்கள் பொறுமையும் நிதானமும் அந்த சிக்கல்களை எளிதாக தீர்க்க உதவும். வாழ்க்கை முறையில் நீங்கள் செய்யும் சிறிய மாற்றங்களே விரைவில் பெரும் நிம்மதியை தரும். பொருளாதார ரீதியில் சில தடை போன்ற நிலை தோன்றினாலும் நிலைமை படிப்படியாக சீராகி வழங்கிய பணம் மீண்டும் திரும்பும் சூழல் உருவாகும். சட்டம், விதிமுறை அல்லது கல்வி தொடர்பான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். மொத்தத்தில் இன்றைக்கு செயல்பாடு, சமநிலை, புதிய அனுபவங்கள் மற்றும் முன்னேற்றத்தின் சின்னங்களால் நிரம்பிய நாள். உங்களை நம்பி ஒவ்வொரு தருணத்தையும் திறந்த மனதுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இன்றைய நாள் உங்கள் உறவுகள், பேசும் விதம் மற்றும் உணர்ச்சிகளை நிதானமாக கையாளுவதில் முக்கியத்துவம் பெறும். வாழ்க்கை துணையுடன் மனதை திறந்து பேசியால் இதுவரை நீண்டு கொண்டிருந்த சிறிய மனக்கசப்புகள் கரைந்தும் உறவில் புதிய இனிமை மலரவும் வாய்ப்பு அதிகம். நாள் முழுவதும் உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது மிகவும் அவசியம். ஏனெனில் ஒரு சிறிய தவறான சொல் கூட பெரிய புரிதல் குறைவாக மாறக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்கலாம். குடும்பத்தினருடன் எதிர்காலம் தொடர்பான முக்கியமான சிஆர்சிகள் நடந்து உங்கள் திட்டங்களுக்கு தெளிவான திசை கிடைக்கலாம். உடல் நலத்தில் சிறிது கவனம் தேவை. குறிப்பாக லோ பிபி போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருங்கள். பணியிடத்தில் ஒரு முக்கிய நபரை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு பயனளிக்கும். ஆனால் அதே நேரத்தில் உறவினர்களின் தலையீடு அல்லது வெளிப்புற அழுத்தங்கள் காரணமாக வீட்டில் ஹல்கி கோபம் அல்லது மன அழுத்தம் தோன்றக்கூடும். அரசு விதிமுறைகள் அல்லது சமூக செயல்பாடுகளில் கவனக்குறைவு காட்ட வேண்டாம். இன்றைக்கு எச்சரிக்கை அவசியமான நாள். திருமண வாழ்க்கையில் ஆனந்தமும் ஒற்றுமையும் நிலைத்திருக்கும். மேலும் நல்ல காரியங்களை தொடங்குவதற்கு முன் அவற்றை முறையாக திட்டமிட்டால் பலன் விரைவில் கிட்டும். மொத்தத்தில் சமநிலை உணர்வு, புத்திசாலித்தனமான முடிவுகள் மற்றும் சரியான தருணத்தில் உருவாகும் செயல்பாடுகள் உங்கள் நாள அமைதியுடனும் ஒத்துழைப்புடனும் நிரப்பும். இன்றைய நாள் காதல் மற்றும் குடும்ப உறவுகளில் ஒற்றுமையை உருவாக்கும் சிறப்பான தருணங்களை தரக்கூடியது. துணையுடன் இருந்தால் ஒரு அமைதியான இரவு உணவு அல்லது குடும்பத்துடன் பகிரப்படும் அன்பான நேரம் உங்கள் உறவின் நெருக்கத்தை புதிய உயரத்துக்கு கொண்டு செல்லும். தனியாக இருக்கும் நபர்களுக்கும் இன்றைக்கு வாய்ப்பு நிறைந்த நாள். உண்மையான உரையாடல்கள் மற்றும் திறந்த மனப்போக்கான அணுகுமுறைகள் மூலம் புதிய உறவுகளின் தொடக்கம் உருவாகும். மேலும் எதிர்கால முடிவுகளை எடுக்க தேவையான தெளிவும் கிடைக்கும். உழைப்பு மற்றும் பொறுமை உங்களை கடினமான சூழ்நிலைகளிலிருந்து எளிதாக கடத்தும். ஆனால் காதல் விஷயங்களில் சிறிய நிதானமும் உணர்ச்சிகளை மதிக்கும் அணுகுமுறையும் அவசியம். உங்கள் துணையின் எண்ணங்களையும் உங்கள் மனதில் பதிந்திருந்த உணர்வுகளையும் நேர்மையாக பகிர்ந்து கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகள், வழக்குகள் அல்லது சட்டம் தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கலாம். அதே சமயம் வெளிப்படையாக பேசப்படாத ரகசியங்கள் அல்லது நீண்டகால தவறான புரிதல்கள் தீர்க்கப்படுவதன் மூலம் உறவில் புதிய இனிமை மலரும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு கிடைக்கக்கூடும். ஆனா சில திட்டமிடாத செலவுகள் சிறிய அழுத்தத்தை உருவாக்கலாம். ஆனாலும் இருவரும் சேர்ந்து அதை சமாளிக்கும் திறன் உங்களிடம் உள்ளது. மொத்தத்தில் காதல், புரிதல் மற்றும் சமநிலை ஒன்றாக கலந்த இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையை மேலும் வண்ணமயமாகவும் அர்த்தமிக்கதாகவும் மாற்றும். இன்றைய நாள் உங்கள் திறமை, உழைப்பு மற்றும் முன்னேற்ற நோக்கத்தை வெளிப்படையாக உலகிற்கு காட்டும் சக்தி கொண்டது. நீங்கள் செய்த செயல்களின் மதிப்பு இன்று தெளிவாக புலப்படும். மேலும் அது ஒரு விருது, பாராட்டு அல்லது உயர்ந்த வாய்ப்பாக வெளிப்படலாம். அதே நேரத்துல சில பணியாளர்கள் அல்லது உங்களுடன் இணைந்து செயல்படுபவர்களின் நம்பகத்தன்மை குறித்து உங்களுக்கு சிறிய குழப்பம் தோன்றக்கூடும். எனவே முடிவுகளை எடுக்கும் பொழுது நிதானமும் தெளிவும் அவசியம். பாதுகாப்பு கோணத்தில் இன்றைக்கு தனிப்பட்ட வாகனத்தை விட பொது போக்குவரத்தை தேர்வது நல்லது. கிரக நிலைகள் ஒரு பயண யோகம் உருவாகி வருவதை சுட்டிக்காட்டுகின்றன. இது உங்களுக்கு புதுப்பெருக்கம் அளிப்பதுடன் அன்றாட வாழ்க்கையின் சலிப்பிலிருந்து ஒரு இனிமையான மாற்றத்தையும் தரும். தொழில் வாழ்க்கையில நீங்கள் ஒரு முக்கிய சந்திப்பில் நிற்பது போன்ற சூழல் உருவாகியுள்ளது. எது லாபம் தரும், எது ஆபத்தை மறைத்திருக்கிறது என்பதை ஆழமாக ஆராய்ந்து துல்லியமான முடிவை எடுக்க வேண்டும். ஏனெனில் இன்னைக்கு எடுத்த முடிவு அடுத்த சில மாதங்களில் உங்களின் வளர்ச்சி பாதையை நிர்ணயிக்கும். வியாபாரம் செய்யும்வர்களுக்கு பணியில எளிமை இருந்தாலும் போட்டி திடீரென அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. மேலும் ஒருவரின் எதிர்மறையான நடத்தை சிறிய தடைகளை உருவாக்கலாம். மொத்தத்துல புத்திசாலித்தனமான திட்டமிடல், தைரியமான முடிவுகள் மற்றும் தெளிவான பார்வை இன்று உங்கள் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும். இன்றைய நாள் இளைஞர்களுக்கு புதிய துவக்கங்களையும் தங்களது முயற்சியின் மதிப்பை உணர்த்தும் நேர்மறையான செய்திகளையும் வழங்குகிறது. நீங்கள் காட்டிய உழைப்புக்கு கிடைக்கும் பாராட்டுகள் உங்கள் மன உறுதியை உயர்த்தி அடுத்த கட்டத்தை எந்த திசையில் முன்னெடுக்க வேண்டும் என்பதற்கு தெளிவான வழிகாட்டுதலையும் தரும். உடல்நலம் ஃபாங்மியன் சிறிது கூடுதல் கவனம் தேவைப்படும் நாள் இதுவாகும். உணவு பழக்கத்துல சமநிலையை பேணியும் உங்கள் மனதிலே இடையூறு விளைவிக்கும் எண்ணங்களை ஒரு குறிப்பேடு அல்லது நோட்டில் பதிவு செய்து ஒழுங்குபடுத்தியும் உங்கள் சிந்தனைக்கு தெளிவு கிடைக்கச் செய்யுங்கள். இன்றைக்கு தேவையற்ற சிதறல்களையும் உங்களை திசை திருப்பும் செயல்களையும் விலக்கி வைத்து உண்மையில் முக்கியமான முன்னுரிமைகளையே முதலில் கவனித்தால் உங்கள் நாள் பலனளிக்கும். சத்தான மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் உணவு உங்கள் ஆரோக்கியத்துக்கும் ஆற்றலுக்கும் வலிமையை கூட்டும். அதனால் இன்று நீங்கள் இன்னும் புத்துயிராகவும் நிலையாகவும் உணர்வீர்கள். இன்று புதன்கிழமை மற்றும் மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்றைய நாள் முழுவதுமே நடைமுறைத்தன்மை, ஒழுக்கம் மற்றும் நன்கு சிந்தித்து செயல்படுவதற்கான ஆலோசனையை வழங்குகிறது. மதியம் 12:42 வரை விருத்தி யோகம் இருப்பதால் இது வேலைகளில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. அதன் பிறகு தொடங்கும் துருவ யோகம் ஸ்திரத்தன்மை மற்றும் நீண்ட கால முடிவுகளை வலுப்படுத்துகிறது. ராகு காலம் மதியம் 12:14 1:34 வரையிலும். யமகண்டம் மற்றும் குளிகை போன்ற அசுப நேரங்கள் இன்று சிறப்பு கவனத்தை கோருகின்றன. இந்த எல்லா சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய 4 விஷயங்கள் மற்றும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய 4 விஷயங்கள் அதற்கான காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, காலை முதல் மதியம் வரை ஏதேனும் முக்கியமான வேலையை தொடங்கலாம். ஏனெனில் விருத்தி யோகத்திலே எடுக்கப்படும் முயற்சிகள் விரைவாக பலன் தரும். மேலும் புதன்கிழமை புத்திசாலித்தனம் மற்றும் தகவல் தொடர்பை கம்யூனிகேஷன் வலுப்படுத்துகிறது. இரண்டாவது, மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று உங்கள் திட்டங்கள், நிதி உத்திகள் மற்றும் நீண்டகால முடிவுகளை மறுபரிசீலனை செய்யுங்கள். ஏனெனில் இந்த ராசி ஒழுக்கம் மற்றும் நிலையான சிந்தனையை வழங்குகிறது. மூன்றாவது, இன்று உங்கள் பணி சார்ந்த உறவுகளில் உரையாடலை அதிகரிப்பதும் ஒருவரிடம் ஆலோசனை பெறுவதும் சுபமானது. ஏனெனில் புதன் கிழமையின் அதிபதியான புதன் பகவான் ஒத்துழைப்பு, புரிதல் மற்றும் தர்க்க சக்தியை அதிகரிக்கிறார். இதனால் முடிவுகள் இன்னும் வலுவடையும். நான்காவது, அமிர்த காலத்தை மதியம் 2:26 முதல் 4:09 வரை நீங்கள் தடையின்றி மற்றும் நல்ல முடிவுகளுடன் முடிக்க விரும்பும் வேலைகளுக்கு பயன்படுத்துங்கள். ஏனெனில் இந்த நேரம் மிகவும் சுபமாக கருதப்படுகிறது மற்றும் வெற்றியின் வாய்ப்பை அதிகரிக்கிறது. இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? டான்ஸ். முதலாவது, ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும், பண பரிவர்த்தனைகளையும், ஆன்லைன் பேமெண்ட் அல்லது ஆவணங்களில் கையெழுத்திடுவதையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் குழப்பம், தவறு மற்றும் தடைகளை உருவாக்கலாம். இரண்டாவது, மகர ராசி சந்திரன் உணர்ச்சிகரமான வேகத்துக்கு சாதகமானது அல்ல. எனவே இன்று எந்த வேலையிலும் அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக நிதானமான சிந்தனை தேவைப்படும் முடிவுகளில் அவசரம் கூடாது. மூன்றாவது, புதன்கிழமை கடன் கொடுப்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ ஏற்ற நாளாக கருதப்படுவதில்லை. எனவே எதிர்காலத்தில் அழுத்தம் அல்லது இழப்பு ஏற்படாமல் இருக்க பணம் தொடர்பான இத்தகைய நடவடிக்கைகளை தவிர்க்கவும். நான்காவது, காலையில் யமகண்டம் மற்றும் குளிகை நேரத்தின் போது பயணம், புதிய வேலைகள் அல்லது ஆபத்தான முயற்சிகளை மேற்கொள்ளாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் உடல் மற்றும் மன அசௌகரியத்தை அதிகரிக்கலாம். இதனால் வேலை தடைபடும் அல்லது எதிர்மறையான முடிவுகள் வரும் அபாயம் உள்ளது. இன்றைய நிதி கண்ணோட்டம். இன்றைக்கு சந்திரன் மகர ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் உங்கள் நாள் நிலையானதாகவும், நடைமுறைத்தன்மை கொண்டதாகவும், நீண்ட கால சிந்தனையுடையதாகவும் இருக்கும். காலையில் இருக்கும் விருத்தி யோகம் லாபத்துக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. மதியத்துக்கு பிறகு தொடங்கும் துருவ யோகம் உங்கள் முடிவுகளில் நிதானத்தையும் நிலைத்தன்மையையும் கொண்டு வருகிறது. இதனால் நீண்ட கால முதலீடுகள், திட்டங்கள் மற்றும் போர்ட்ஃபோலியோ ஆய்வு ஆகியவை இன்னைக்கு மிகவும் சாதகமாக அமையும். புதன்கிழமை வர்த்தகம், உரையாடல், கணக்கு மற்றும் பகுப்பாய்வு ஆகியவற்றுக்கு சுபமாக கருதப்படுகிறது. எனவே பணம் தொடர்பான ஆவணப் பணிகள், பொருளாதார உத்திகளை வகுப்பது அல்லது தொழில் தொடர்பான முக்கியமான விவாதங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். இருப்பினும் ராகு காலம் மற்றும் யமகண்டம் போன்ற நேரங்கள் இந்த நிதி பரிவர்த்தனைகளுக்கு பாதகமானவை. எனவே இந்த நேரத்துல எந்த புதிய முதலீடும், ஆன்லைன் பேமெண்ட்டும், ஆவணங்களில் கையெழுத்திடுவதும் அல்லது பரிவர்த்தனைகளும் செய்ய வேண்டாம். இன்றைய நாள் அதிக ரிஸ்க், ஊக வணிகம் அல்லது உணர்ச்சியின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவுகளை தவிர்த்து, அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செய்து, பாதுகாப்பான திட்டங்கள்ல கவனம் செலுத்தி மெதுவாக முன்னேறுவதற்கான குறிப்பை வழங்குகிறது. மொத்தத்தில இன்னைக்கு புத்திசாலித்தனத்துடனும் சமநிலையுடனும் எடுக்கப்படும் முடிவுகள் உங்களுக்கு நிலையான மற்றும் நம்பிக்கையான பொருளாதார லாபத்தை கொண்டு வரும்.